பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி மினி மாரத்தான். மயிலாடுதுறையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காவலர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் ஆர்வமுடன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தேசிய பசுமைப்படை மற்றும் மயிலாடுதுறை நகராட்சி இணைந்து மினி மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. பிளாஸ்டிக் பொருட்களை ஒழித்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் நடைபெற்ற மினி மாரத்தான் ஓட்டம் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட ஆடவர் மற்றும் பெண்கள் என்று தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகம் எதிரே துவங்கிய ஆண்களுக்கான போட்டியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஜி ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பெண்களுக்கான பிரிவு போட்டியை கோட்டாட்சியர் திருமதி அர்ச்சனா துவக்கி வைத்தார். முக்கிய வீதிகள் வழியே நடைபெற்ற மாரத்தான் போட்டி மீண்டும் நகராட்சி அலுவலகத்தில் நிறைவடைந்தது. மாரத்தான் போட்டியை தொடர்ந்து காவல்துறையினர் பங்கேற்ற அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் கூடிய அனைத்து ஊழியர்களையும் வருக வருக என்று வரவேற்று
இடம் அக்ஷயா, நான்காம் இடம் Saraswathi, M Akshaya, sixth place.
நமது காலையிலே தொடங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்து பெருமை அலுவலர் பெருமக்களால் உங்கள் பங்கேற்பு சான்றிதழானது வழங்கப்பட இருக்கிறது.
மினி மாரத்தான் போட்டிக்கான நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்பிற்குரிய.